கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். கும்ப ராசியினருக்கு ராசியில் சூரியன் சனி, இரண்டில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இணைவு. நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அவர் குரு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். அஸ்தமத்தில் கேது இருக்கிறார். ஆக பகை கிரகமான சூரியனுடன் இணைந்திருப்பதால் சனி ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அடுத்து இரண்டில் இருக்கும் ராகுவால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும் என்றாலும் மன குழப்பம் அதிகரிக்கும். தங்களை தாங்களே அடிக்கடி குழப்பிக் கொள்வீர்கள். திடீர் திடீரென குணங்களில் மாற்றம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றம் ஏற்படலாம். பணம் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் கவனம் தேவை. பிறருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். தொழிலுக்காக தொழில் வளர்ச்சிக்காக அதிக கடன் பெற வேண்டாம். சனி மற்றும் சூரியனுக்குரிய வழிபாடுகளை செய்யுங்கள். கோயிலுக்கு சென்றால் சிவன் கோயிலில் சூரியனையும் சிவனையும் வழிபடுங்கள். சனி பகவானுக்காக ஆஞ்சநேயரையும் கால பைரவரையும் வழிபடுங்கள். இம்மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி இணைவு இருக்கிறது. அவர் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி தான் விலகி மீனராசிக்கு செல்கிறார். ஆக அவ்வளவு நல்லதல்ல சூரியன் சனி இணைவு. விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எந்த பிரச்சனை இருந்தாலும் பொறுமை, சகிப்புத்தன்மை தேவை. வருமானம் பல வழிகளிலும் செலவாகலாம். திட்டமிட்டு எதையுமே செய்யுங்கள். குடும்ப சுமை கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது தங்களுக்கு நன்மை தரும். அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள இயலலாம். பிறருடைய ஆலோசனைகளை கேட்பதன் மூலம் ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கலாம். ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படலாம். சிலருக்கு சிறுநீரகத்தில் கல் போன்ற வியாதிகள் வரலாம். வயிறு உபாதைகள் வரலாம். அடுத்து செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் அவர் தொழில் ஸ்தானாதிபதியாக விளங்குபவர். அவர் பலம் பெறும் இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம். புதிய திருப்பங்கள் உண்டாகும். புனித பயணங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. வழக்குகள் சாதகமாக அமையும். கோர்ட் கேஸ், போலீஸ் கேஸ் போன்றவை தங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்களை தாங்கள் செய்து முடிப்பீர். நிகழ்கால தேவைகள் படிப்படியாக பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்கள் அடிக்கடி வந்து சேரும். புகழ் மிக்கவர்களுடைய உறவுகள் தங்களுக்கு தேடி வரும். அடுத்து புதன் பகவான் அவர் நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் பெறுகிறார். நன்மைதான். பஞ்சமாதிபதியாகவும் இருப்பதால் நன்மையும் தீமையும் கலந்தே வரும். ஆகவே உங்களுக்கு மனக்கவலை தரும் விதமாக சிலர் நடந்து கொள்வர்.
பூர்வீக சொத்துக்களை விற்பதில் சில பிரச்சனைகள் வரலாம். எதையும் எளிதில் செய்ய இயலாது. பெரும் பிரயாசை எடுத்தே செய்ய முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதல் கிடைக்கலாம். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு பெற்றோருக்கும் மற்றோருக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் உண்டாகிறது. இரண்டு பதினொன்று இடங்களுக்கு அதிபதியானவர் குரு நான்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுடன் பரிவர்த்தனை யோகமாகிறார். ஒரு நல்ல யோகம்தான். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள் உருவாகும். பெற்றோரின் ஆதரவு பெருமை தரும் விதம் அமையும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கும். சம்பள குறைவின் காரணமாக வேலையிலிருந்து விலகியவர்களுக்கு புதிய உத்தியோகம் அமையலாம். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிலர் பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் தங்களுக்கு தாராளமாக வந்து சேரலாம். ஆக கும்பராசியினர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பொறுமையாக சகிப்பு தன்மையுடன் இருங்கள். ஏழரை சனியில் ஜென்ம சனி விளைகிறது. பெருமாள் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சென்று வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.